ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டாட்சுங்களை அன்புடன் வரவேற்கிறது திருப்பாவை பாசுரம் ஆறாம் பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம் புள்ளும் சிலம்பின் கான் புல்லறையின் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரவம் கே கேட்டலையோ பின்னாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறி என்ற பேரவம் உளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதை காலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒளி இன்னும் கேட்கவில்லையா கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொள்ள வந்த பூதகி என்ற அரைக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கரவடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக விளக்கம் என்ற அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான் அவனை இம்சை செய்து கண்ணன் கொன்றிருக்கலாம் ஆனால் அப்படி செய்யவில்லை அவனுக்கு பால் தந்து தாய்ஸ்தானத்தை அடைந்து விட்டாலே அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாளை குடிப்பது போல் அமைதியாக உயிரைக் குடித்து அவளுக்கு மோட்சம் அளித்தான் எம்பிரான் கேரளாவில் அம்பலப்புழையில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் உள்ள திருவமுண்டூர் என்ற தளம் குறித்து இப்பாடலை ஆண்டால் பாடியதாக சொல்லப்பட்டு உள்ளது நன்றி வணக்கம் வாழுவ வளமுடன்